கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் எவ்வளவு ஜெபிச்சாலும் பாவத்திலிருந்து விடுதலை அடைய முடியலையேன்னு பல பேரு புலம்புறது உண்டு. எழுப்புதல் அளிக்கக்கூடிய செய்திகளை கேட்டதுமே நல்ல தீர்மானங்களை எடுக்கும்படி நாம ஏவப்படுவோம். ஆனா அந்த நாளே நம்மளுடைய வாழ்க்கையில இடறி போறவங்களா இருப்போம். பல வருடங்களா கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அருமையான விசுவாசிகள் கூட நாள்பட்ட பாவத்திலிருந்து விடுதலை அடையாம இருக்கிறது வருத்தமான காரியமா இருக்குது. பல முறை உபவாசம், கட்டுப்பாடுன்னு பிரயாசங்கள் எடுத்தாலும் ஏன் இப்படி விட முடியாம இருக்கிறோன்னு காரணம் கூட கண்டுபிடிக்க முடியாம இன்னைக்கு வர தவிக்கக்கூடிய நபர்களா நீங்க தயவு செஞ்சு இனிய சிந்தனை பகுதியை கவனமா கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு ராஜா. அட ஆமாங்க, பொறுமையா கேளுங்க. அந்த ஊர்ல எலிகளுடைய தொல்லை அதிகமா இருந்துச்சாம். வீட்டுல இருக்கக்கூடிய உணவு, தானியங்கள், துணிமணி வர விட்டு வைக்காம எல்லாத்தையுமே நாசம் செஞ்சு வந்துச்சு. வயல்வெளிகளையும் இந்த எலிகள் விட்டு வைக்கல. பயிர்களையும் நாசம் பண்ணதுனால மக்கள் அதிகமா சிரமப்பட்டாங்க. இப்ப இருக்க மாதிரி எலி பிடிக்கக்கூடிய கருவிகள் கண்டுபிடிக்காத காலம் அது. அதனால மக்கள் பொங்கி எழுந்து நேரா ராஜா கிட்ட போய் முறையிட்டாங்க. மக்கள் எல்லாரும் இந்த எலிகளை கட்டுப்படுத்தி ஒழிக்கல அப்படின்னா நாங்க இந்த ஊர்லயே இருக்க மாட்டோம், வேற தேசத்துக்கு குடி போயிடுவோம்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. ராஜாவும் தன்னுடைய மந்திரிகளை அழைச்சி இதுக்கு என்ன தீர்வுன்னு யோசிச்சு ஒரு முடிவெடுத்தாங்க. அதன்படி ஒரு எலிய பிடிச்சிட்டு வந்து ராஜா கிட்ட ஒப்படைச்சா ஒரு தங்க காசு பரிசு. இதுதான் அந்த திட்டத்தினுடைய அறிவிப்பு. அதாவது இப்படியே பிடிச்சா ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா எலியையும் மக்கள் பிடிச்சுக்கிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஊர்ல இந்த எலி தொல்லை இருக்காது, மக்களும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. இதான் ராஜாவுக்கான ஐடியா. திட்டம் அமலுக்கு வந்துச்சு. மக்களும் எலியை பிடிச்சு கொண்டு வந்து கொடுக்கறதும் தங்க காசு வாங்குறதுமா நடக்க ஒரு நாள் ராஜாவுக்கே கஜானாவுல நெருக்கடி வந்துச்சு. மந்திரிங்களை அழைச்சி விசாரிச்சாரு. இப்படி தொடர்ந்து நடந்தா கஜானாவே காலி ஆயிடும் போலயே. இந்த எலிகளை ஒழிக்க நாம போட்ட திட்டத்தினால எலி ஒளிஞ்சுதான்னு பார்த்தா ஒளிஞ்ச மாதிரியே தெரியலையே. தினமும் எலியா வந்து குவியுது அரண்மனைக்கு. ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியணும்னு கட்டளையிட்டாரு. மந்திரிங்க ஊருக்குள்ள போய் வீடு வீடா பார்த்துருக்குறாங்க. அங்க நடந்ததை பார்த்து வெறுத்து போயிட்டாங்க. பொற்காசு கிடைக்குதுன்னு எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே எலிய பண்ண மாதிரி வச்சு வளர்த்துருக்குறாங்க.
ஆம் பிரியமானவர்களே, நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பாவம்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும். பாவத்தினுடைய சம்பளம் மரணம்ன்றத நாம அறிஞ்சிருந்தாலும் அதை விட முடியாம தவிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு பரிசுத்தமா வாழ ஆசைப்படுறோம். இனி பாவம் செய்ய மாட்டேன்னு தீர்மானிக்கிறோம். ஆண்டவரை உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். ஆனா பாவத்தினால வரக்கூடிய அற்ப சுகத்துக்கு அடிமைகளாகி வாழ்றோம். அவைகளை விட்டு கொடுக்க மனசே இல்லாம ஜீவிக்கிறோம். சிற்றின்பங்களை வெறுக்க மனசில்லாம அதை தொடர்றோம். எதை அழிக்க நினைக்கிறோமோ அதை மறைமுகமா வளர்க்கிறவங்களா இருக்கிறோன்றத சிந்திச்சு பாருங்க. நீங்க பாவத்தினால வரக்கூடிய அற்ப சந்தோஷத்துக்கு அடிமையா இருக்கிற வர விடுதலைய பார்க்கவே முடியாது. எப்படி எனில், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன், ஆதலால் நான் அல்ல எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறதுன்னு ரோமர் ஏழு பதினஞ்சு பதினேழுல சொல்றபடி நாம கர்த்தரால விடுதலையை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த நிலையை காரணம் காட்டும்படி பிசாசு நமக்குள்ள ஒரு சாக்கு போக்கு கொண்டு வருவான். நாம என்னதான் பரிசுத்தம் விரும்பினாலும் பாவத்துக்கு பக்கபலமா நடந்து கொள்வோன்றதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால மேல சொல்லப்பட்ட உதாரணத்தின்படி பாவத்தினால வரக்கூடிய அற்ப சந்தோஷத்துக்காக அதை அருவருக்காமலும் வெறுத்து தள்ளாமலும் அதை வேற இருக்க முடியாது அப்படின்றத நினைவுல கொள்ளுவோம். தேவனுடைய ஆவியினால ஆளப்படுறவங்களா பாவத்துக்கு எதிராக ஜெயம் எடுப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.